கஷ்டம் போலீஸ் ரொம்ப கஷ்டம் நாங்க எங்களை மாதிரி அதிகாரிகள் நேர்மையான அதிகாரிகள் எப்படி வேலை செய்ய முடியும் நாங்க எங்களை நேத்து எஸ் பி மயிலாடுதுறை என்ன ரூம்ல கூப்பிட்டு பேசுற இப்படி வரல காமிச்சு இப்படி இருக்கிற வரல வளைஞ்சு போகணுமா வரையில உடைச்சிருவாங்களா எப்படி நேர்மைக்கு விடும் சவால் இது நேர்மைக்கு விடும் சவால் உடைச்சிடுவாரா ரெண்டாவது ஏன் இதெல்லாம் நம்ம கூட பெருசாக்குறீங்க இதெல்லாம் அப்படியே போங்க அப்படியே போங்க

அவர் தவறான தகவலை எஸ்பிக்கு சொல்றாரு என்ன மூலம் ஒரு நேர்மையா வேலை செஞ்சு நான் ஆயிரத்தி இருநூறு பேரை ரிமாண்ட் பண்ணிருக்கிறேன் வழக்கு பதிவு பண்ணியிருக்கேன் எழுநூறு பேரை ரிமாண்ட் பண்ணிருக்கிறேன் என்ற மாதிரி அதிகாரிகளை ஒரு இது பண்ணி ஆகணும்னா எப்படி பண்ணணும் நேர்மையா வேலை வாங்கணும் வேலை வாங்குறதை விட்டுட்டு எங்களை பனிஷ் பண்றீங்க ஒரு தவறான ஒரு போடாதீங்க பிரச்சனை சொல்றீங்க அப்ப வந்து உங்களுக்கு இந்த நியூஸ் எப்படி வந்தாலும் சரி அது தவறா தவறில்ல உண்மை இந்த நிர்வாக சீர்கேடு மயிலாடுதுறை மாவட்டத்தில் இது போன்ற ஒரு எஸ்பி இது போன்ற எஸ்பி இன்ஸ்பெக்டருங்க இருக்கிறவருக்கும் காவலர்களுக்கு அனைவருக்கும் பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்ல இந்த ரெண்டு அதிகாரிகள் உடனடியாக மாற்றப்படணும் ஆனாலும் பரவாயில்ல மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும் ஆனா நான் ஒன்னு சொல்றேன் இப்ப கடைசியா சொல்லியிருக்கேன் இந்த அரசு நெருக்கடி ஆகிறதுக்கு காரணமே உயர் அதிகாரிகள் தான் புரியும் அதிகாரிகள் கிடையாது ஆனரபிள் சி எம் அவங்களுடைய அரசு நல்லா பணி இருக்கிறாங்க ஆனா இந்த அரசு கெட்ட பெயர் கொண்டு போறதே யாருன்னா இந்த மாதிரி அதிகாரிகள் தான் இந்த மாதிரி அதிகாரிகள் அந்த ஆனரபிள் சிஎம் அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா தெரியல மனித உரிமை ஆணையத்தில் நாங்க வேலை செஞ்சது எங்களை பழி வாங்குறாங்க இப்பயும் பழி வாங்குறாங்க

நான் நடந்து ஒரு உதாரணம் உங்களுக்கு எல்லாரும் முன்னாடியே ஒரு ஒண்ணு வைக்கிறேன் நான் நடந்து போறதுக்கு காரணம் யாரு யாரு நான் எனக்கு பைத்திகாரன் நானே வண்டியில போய் வண்டியில இருக்குது எனக்கு வண்டியில போவேனா இல்ல நான் நடந்து போவேனா உங்ககிட்டயே இந்த கேள்வியை விட்டுறேன் வண்டியை புடுங்க இல்லாம நேர்மையற்று கேட்டா இந்த ஏசியை சொல்றாங்க மேலே ஒரு ஏசி இருக்கு இது லஞ்சத்துல வாங்கிருக்கேன் லஞ்சத்துல வாங்கணும் சொன்னா தூக்கு போட்டு சத்துருவாங்க தூக்கு போட்டுக்கிறேன் இதே இடத்துல தூக்கு போட்டுக்கிறேன் யாராவது லஞ்சத்துல வாங்கணும்னு சொன்னா

இதுவே இதுவே கடைசி இருக்கட்டும் என்ன நீங்க சஸ்பெண்ட் பண்ணிக்கங்க என்ன உடனே பண்ணிக்கங்க ஆனரபிள் சிஎம் உம்மிலே எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அதிகாரிகளை தண்டிக்கணும் எங்களை மாதிரி அதிகாரிகளை தவறு அது என்ன காரணம் உண்மைய நாங்க வேற வழி இல்ல எங்களோட உயர் அதிகாரிகிட்ட சொல்ல முடியல நம்ப முடியல என்ன கேள்வி கேட்பீங்கிட்ட சொல்லப்படாதா ஏன் ஐஜி கிட்ட சொல்லப்படாதா ஏடிஜி சொல்லப்படாதா எல்லாருக்கும் தெரியும் யாரும் நடவடிக்கை எடுக்கல ஒரு ஏழு நாட்களா பத்தாம் தேதியிலிருந்து இன்னும் வரைக்கும் ஒரு அதிகாரி பைக்கில் போறான் நடந்து போறா கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்ல எங்க போய் இப்போ கூட பாருங்க என் பக்கத்தில் யாரும் இல்லை ஏன்னா இது டிபார்ட்மெண்ட் கோட் ஆஃப் கோட் ஆஃப் அதனாலதான் பாருங்க ஒரு போலீஸ் வந்து நிற்க மாட்டாங்க இதுதான் உண்மை என்னோட போட்டோ எல்லாமே சஸ்பெண்ட் ஆகுதுன்னா என்னோட போட்டோம் என் போலீஸ் யாரும் இருக்கக்கூடாது ஆனா இந்த அதிகாரிகளை கேள்வி கேட்கணும் செந்தில் வேலன் ஐ பி எஸ் டேவிட்சன் ஏடிஜி லானோடர் எஸ்பி ஸ்டாலின் பாலச்சந்தர் இந்த நாலு வச்சு கேட்கல என்ன ஆகுனே எனக்கு தெரியாது அமைச்சருக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாதுங்க அமைச்சர் இதெல்லாம் தெரியாதுங்க இவங்க அடிக்கிறதுக்கு வண்டி கேட்கிறாங்க நோ ப்ரோட்டோகால் இன் கிவிங் திஸ் வெஹிக்கல் கார்வாய் அவங்களுக்குன்னு தனி வரும் மினிஸ்டர்ஸ்க்கு இந்த அரசாங்கத்துக்கு சம்பந்தம் கிடையாது இந்த அதிகாரிகள் என்னை பதிவு உங்ககிட்ட விட்டுறேன் விட்டுடுற நீங்க நல்லது எனக்கு சொல்லுங்க ஜெய்ஹிந்த்